அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொடியவர்களின் இனிய சொல் சிறுகதை கேட்கலாம். வழிப்போக்கன் ஒருவன் தன்னந்தனியாக காட்டு வழியே போய்க் கொண்டிருந்தான். அங்கே ஒரு பொறியில் ஒரு புலி அகப்பட்டு கொண்டு தவித்தது. பொறியில் அது சிக்கிக்கொண்டு 2 நாட்கள் ஆயிற்று. அதனால் அது மிகுந்த பசியோடு இருந்தது. வழிப்போக்கனை கண்டதும் அது நல்ல இனிய மொழிகள் கூறி அழைத்தது. அவனும் அதனிடம் சென்றான். புலி அவனை நோக்கி, ஐயா, என்னை இதிலிருந்து திறந்துவிட்டால் உனக்கு மிகுந்த புண்ணியம் உண்டு என்று அன்புடன் வேண்டிக் கொண்டது. வழிப்போக்கன் அதனிடம், நீ ஒரு கொடிய விலங்கு, உன்னை பொறியிலிருந்து வெளியேற்றிவிட்டால் நீ என்னையே கொன்று தின்று விடுவாய் என்றான். புலியோ, அப்படி செய்வேனா? எனக்கு உதவி செய்த உன்னை கொல்வேனா? கொல்ல மாட்டேன் என்று தன்னை அவன் நம்பும்படி பேசியது. அவன் புலியின் பேச்சை கேட்டு மனம் இறங்கினான். வெளியே வந்த புலி உடனே அவனை பார்த்து, எனக்கு பசியாக இருக்கிறது, 2 நாட்களாக இரை ஏதும் இல்லை, அதனால் களைப்பாகவும் இருக்கிறேன். இவ்வளவு களைப்போடு இனிமேல் நான் எங்கே சென்று எப்படி இரை தேடுவேன்? ஆகையால் உன்னை கொல்லப் போகிறேன் என்றது. அவன், உதவி புரிந்த என்னை நீ கொல்வது தர்மமா, நியாயமா என்று கேட்டான். புலி, மனிதர்கள் உள்ளிட்ட பிற உயிர்களை கொல்வதும் கொன்று தின்பதும் எங்கள் குலத்தின் இயற்கை தொழில். ஆகையால் உன்னை நான் கொன்று தின்பது தர்மத்திற்கு எதிரானது அல்ல என்றது. எனவே உன்னை கொல்வதுதான் முறை. வழிப்போக்கன் இந்த செய்தியை நாம் யாரிடமாவது சொல்லி அவர்கள் சொல்கிறபடி கேட்டு நடப்போம் என்று நினைத்தான். அப்பொழுது அந்த வழியாக ஒரு நரி வந்தது. அதனிடம் வழிப்போக்கனும் புலியும் நடந்ததை சொன்னார்கள். அதற்கு நரி, எனக்கு நீங்கள் சொன்னால் புரியாது. புலி எப்படி பொறியில் அடைப்பட்டிருந்தது? நீ எவ்வாறு அதை திறந்து விட்டாய்? அப்படி நான் பார்க்க நீங்கள் இருவரும் நடந்து காட்டினால்தான் நான் உண்மையை தெரிந்து கொண்டு முறையாக தீர்ப்பு சொல்ல முடியும் என்றது. புலி நல்லதென்று பொறிக்குள் நுழைந்தது. உடனே அதன் கதவு மூடிக்கொண்டது. நரி வழிப்போக்கனை பார்த்து, முழு மூடனே, கொடியவனுக்கு உதவி செய்யலாமா? உனக்கு முன்புத்தி கிடையாது, பின்புத்தி தான் போலும். அதனால்தான் நீ இப்படிப்பட்ட ஆபத்தில் சிக்கிக் கொண்டாய். கொடியவர்களின் இனிய சொல்லை எப்போதும் நம்பாதே, அது எப்போதும் ஏமாற்று வழியாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள் என்றது. ரொம்ப நன்றி, என் உயிரை காப்பாற்றினாய் என்று கூறிவிட்டு வழிப்போக்கன் உயிர் பிழைத்துச் சென்றான்.